பண்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க லாபாதிபதியும் ருணரோக சத்துருஷ்தானாதிபதியுமான சுக்ர பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீரத்துக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோஸ் பாக்காதவங்க அவசியம் போயிட்டு பாத்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான இருக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க தனுசு ராசிய பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பஞ்சமஸ்தானத்து சுக்கரன் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போறார் குறிப்பா இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்கும் நீண்ட காலமா ஏதாவது குலதெய்வ வழிபாடு நினைச்சு கோவிலுக்கு போக முடியாம இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய கொடுக்கும் மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் அதிகரிக்கும் அதே மாதிரி நிறைய ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புத்தி கூர்மை அதிகரிக்கும் குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும் தாராளமான பண வரவு இருக்கும் கடன்களை அடைக்கிறதுக்குண்டான வழி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் நிறைய பேருக்கு வருமானம் உயர்வதன் காரணமா உங்க கடனை அடைப்பீங்க புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைப்பாங்க அதுவும் குறிப்பா பெண் நண்பர்கள் பெண்களுடைய தொடர்பு இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு கொடுக்கும் சாஸ்திர நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால நல்ல வருமானம் இருக்கும் ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகள் படிச்சு முடிச்சு வேலை கிடைக்காம இருக்காங்க இல்ல இருக்கிற வேலை சரியில்லாம இருக்குங்கிறவங்களுக்கு கூட வேற ஒரு பெஸ்டான வேலை கிடைக்கும் வேலை இல்லாத குழந்தைகளுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குழந்தைகளுக்கு வருமான உயர்வு அதிகரிக்கும் பணவரவு வீட்ல தாராளமா இருக்கும் நீங்க என்ன பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி நீங்க செய்யும் தொழில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அரசாங்க ஆதரவு நிறைய ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல அரசாங்கம் வகையில நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணி கிடைக்காத விஷயங்களை கூட சொல்கிறேன் இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்து பாருங்க நிச்சயமா எடுக்கும் காரியங்களில் அரசு சார்ந்த அனுகூலம் ஆதரவு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம் அதுவும் செவ்வாயுடைய வீடு ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கர பகவான் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயோட வீட்ல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம் இல்லையா அப்போ ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் ஒரு சிலருக்கு இல்லீகல் அஃபேர்ஸ் கொடுக்கும் தேவையில்லாத கெட்ட சகவாசங்கள் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் விலகியே இருக்கிறது உங்களுக்கு நல்லது பார்த்து பழகுங்க அவ்வளவுதான் அதே மாதிரி ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை அப்போ குழந்தைகளோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறதுல சில தடங்கல்கள் இருக்கலாம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் இருக்கலாம் குழந்தைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் குழந்தைகளுடைய படிப்புக்காகவோ அல்லது குழந்தைகளுடைய உடல் நலத்துக்காகவோ செலவு செய்ய வேண்டிய சூழல் உண்டாகலாம் குழந்தைகள் வெளிநாட்டுல படிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே உண்டு வெளிநாடு போகணும் அங்க வேலை பார்க்கணும் இல்ல அங்க தங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம் தாராளமா வெளிநாட்டு அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் கடன் வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கடனா இருந்தாலும் சரி கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை நிச்சயம் இந்த காலகட்டம் கொடுக்கும் வழக்கு சார்ந்த விஷயத்திலையும் நீண்ட காலமா இழுபறியா இருந்த வழக்கு சார்ந்த விஷயத்திலையும் ஒரு முடிவு கிடைக்கும் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதே மாதிரி நிறைய பேர் இந்த கோவில் திருப்பணிகள் செய்வீங்க நிறைய பேருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஜோதிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிறைய பேருக்கு மத ஈடுபாடு அதிகரிக்கும் வேலை சாதகமாக இருக்கும் சொகுசான வேலை இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் மருத்துவமனை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே கொடுக்க போது பொருளாதார வரவுங்கிறது சிறப்பாக தான் இருக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் விலகியே இருக்கிறது உங்களுக்கு நல்லது மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்